அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Cuddalore kitchen. Hi, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் வந்து ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் தான் பார்க்க போகிறோம். எப்போதும் ஒரே மாதிரி தான் செஞ்சிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நாம் வந்து செய்யலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஜீரகம் போட்டிருக்கேன். ஜீரகம் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் சோம்பு, பொடியாக நறுக்குன்னு கருவேப்பிலை, நான் இடித்து வச்சுருக்கேன் பூண்டு. இது இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பூண்டு கொஞ்சம் நம்ம தாராளமாகவே போடலாம். உருளைக்கிழங்குக்கு பூண்டு கொஞ்சம் சேர்த்தோம்னா ரொம்ப நல்லது. இப்போ இது கூடவே நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து டீஸ்பூன் மஞ்சத்தூள், டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். இது வந்து ஒன்லி ஆப்ஷன் தான். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். நல்லா அப்படியே எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா சூப்பராக நம்ம வந்து எப்போவுமே ஒரே மாதிரி செஞ்சு செஞ்சு சாப்பிட்ருக்கோம். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோம்னா இது வந்து அவ்வளோ வாசனையாக ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம பூண்டு போட்டிருக்கோம். அதனால் பூண்டு வந்து ஆல்ரெடி உடம்புக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான பொருள். அதனால் இதில் நம்ம நிறையாவே பூண்டு சேர்த்து நம்ம செஞ்சுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். ஃபைனலாக நம்ம இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சி உருளைக்கிழங்கு ஃப்ரை.
நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நீங்களும் மறக்காமல் இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.